ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரீடிங் பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் பர்சன் ஏன் உங்கள் நம்பரை பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க, எப்போ அன்பிளாக் பண்ணுவாங்க? ஓகே, இந்த கேள்விக்கான பதிலை தான் நம்ம இன்றைக்கி ஸ்பிரிட்ஸ் கிட்ட கேட்க போகிறோம். இதை வந்து pick a card மெத்தடில் இந்த ரீடிங் பண்ண போகிறோம். ரெண்டு டெக் வச்சுருக்கேன். இது வந்து பைல் நம்பர் ஒன் அண்ட் இது வந்து பைல் நம்பர் டூ. ஓகே, இதில் உங்கள் இன்ட்யூஷன் சொல்கிற பைலை சூஸ் பண்ணுங்கள். ஏன் உங்கள் நம்பரை உங்கள் பர்சன் பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க, எப்போ அன்பிளாக் பண்ணுவாங்க? ஓகே, உங்கள் பர்சன் கூட ஹார்ட் டு ஹார்ட் கனெக்ட் ஆகிக்கோங்க. அவங்க கூட சந்தோஷமாக இருந்த அந்த மொமெண்ட்ஸ், அந்த ஹாப்பி மொமெண்ட்ஸ் எல்லாம் மைண்டில் கொண்டு வாங்க. நல்ல breathe deep inhale and exhale பண்ணிக்கோங்க. எந்த நெகட்டிவ் தாட்ஸும் அலோவ் பண்ணாதீங்க. உங்கள் இன்ட்யூஷன் சொல்கிற ஒரு பைலை சூஸ் பண்ணுங்கள். நான் ஒவ்வொரு பைலாக ரிவீல் பண்ணுறேன். உங்கள் பர்சன் ஏன் உங்கள் நம்பர் பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க, எப்போ அன்பிளாக் பண்ணுவாங்க? ஓகே, ஸ்பிரிட்ஸ் கிட்ட கேட்கலாம். நான் ஃபஸ்ட்டு இந்த பைல் எடுக்கிறேன், பைல் நம்பர் ஒன். ஸ்பிரிட்ஸ் சொல்லுங்கள், என்னோட கலெக்டிவ்ஸோட பர்சன் ஏன் அவங்க நம்பரை பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க? என் கலெக்டிவ்ஸோட நம்பரை ஏன் அவங்க பர்சன் பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க? One at a time please. Spirits சொல்லுங்கள், என் கலெக்டிவ்ஸோட நம்பரை ஏன் அவங்களுடைய பர்சன் பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க, எப்போ அன்பிளாக் பண்ணுவாங்க? சொல்லுங்கள் spirits. First Page of Wands, Wheel of Fortune, Wheel of Fortune ரெண்டு கார்டு இருக்குது இது கூட. Okay, Devil, Wheel of Fortune, The Chariot and Justice. Okay, இந்த ஃபைவ் கார்ட்ஸ் மூலயமா உங்கள் பர்சன் ஏன் உங்கள் நம்பரை பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க, எப்போ அன்பிளாக் பண்ணுவாங்க அப்படிங்கிறத ஸ்பிரிட்ஸ் நமக்கு சொல்லியிருக்காங்க. Bottom of the deck, the Hermit. Okay okay இப்போது இந்த கார்ட்ஸ்க்கான டீட்டெயில் ரீடிங் பார்க்கலாம். ஓகே, உங்கள் பர்சன் ஏன் உங்கள் நம்பரை பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க, எப்போ அன்பிளாக் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி ஸ்பிரிட்ஸ் கிட்ட கேட்டிருந்தோம். ஸோ ஸ்பிரிட்ஸ் என்ன பதில் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். மொத்தம் அஞ்சு கார்டு எடுத்திருக்கோம். Page of Wands, Devil and Wheel of Fortune, Chariot and Justice. Okay, so இந்த கார்ட்ஸ் மூலயமா ஸ்பிரிட்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த Page of Wands and Devil card, இந்த ரெண்டு கார்டும் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்களுக்கு வந்து உங்கள் மேலே ஓவர் அட்ராக்ஷன் இருக்குது. ஓவர் அட்டாச்மெண்ட், ஓவர் அட்ராக்ஷன், உங்களுக்கு மேலே வந்து ரொம்ப அடிக்டடாக இருக்காங்க உங்ககிட்ட. ஓகேவா, அவங்கக்கிட்டேயே கண்ட்ரோல் இல்லை. அவங்க கண்ட்ரோலை மீறி அவங்க மனசு முழுக்க நீங்கள் தான் இருக்கீங்க. ஓகே, அவங்கக்கிட்ட வந்து எந்த ஒரு கண் கண்ட்ரோலுமே இல்லாமல் போயிடுச்சு. பயங்கர ஒரு ஒரு பைத்தியக்காரத்தனமான காதல்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரியான ஒரு ஸ்டேட்டஸில் தான் உங்கள் பர்சன் இருக்காங்க. ஓகே, அது வந்து அவங்களுக்கே ஃபீல் ஆயிருக்கு, இது வந்து டூ இன்டென்ஸ் அப்படின்னு அவங்களே ஃபீல் பண்ணியிருக்காங்க. ஓகே, அந்த அளவுக்கு உங்கள் மேலே காதல், அன்பு, பாசம் ஒரு வெறித்தனமான காதலாக மாறி இருக்கு. ரொம்ப பொசசிவ்னஸ் உங்கள் மேலே. ஓகே, எல்லாத்துக்கும் டவுட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அன்பு தான் காரணம். அந்த வந்து அந்த ஒரு பிளைண்ட் லவ், ஒரு கண்மூடித்தனமான அந்த காதல், அளவுக்கு அதிகமான அன்பு, அது எல்லாமே வந்து உங்கள் மேலே ஒரு நிறைய பொசசிவ்னஸ் க்ரியேட் பண்ணியிருக்கு. ஓகேவா? அதே மாதிரி அதனால நிறைய சந்தேகங்கள் வந்திருக்கு, நிறைய விஷயங்கள் வந்து ப்ராப்ளம்ஸ்க்கு வந்து இதுவே காரணமாக இருக்குது. உங்கள் மேலே ஓவர் அட்ராக்ஷனாக இருந்தாங்க இல்லையா, ஓவர் அட்டாச்மெண்ட், ஓவர் அட்ராக்ஷன், இதெல்லாமே வந்து உங்கள் ரெண்டு பேருக்கும் இடையில நிறைய ப்ராப்ளம்ஸ் வரத்துக்கு காரணமாக இருந்திருக்கு. ஸோ இதனாலேயே ப்ராப்ளம்ஸ் வந்து உங்கள் பர்சன் இதுலேருந்து கொஞ்சம் தூரம் நம்ம விலகி இருக்கலாம் அப்படின்ற ஒரு தாட்டில் உங்கள் நம்பரை பிளாக் பண்ணியிருக்காங்க. இப்படியே கண்டினியூ ஆச்சுன்னா உங்களை ஃபுல்லாக இழந்துருவோம் அப்படின்னு சொல்லி அவங்களே வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணணுங்கிறதுக்காக உங்கள் நம்பரை பிளாக் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? இதுதான் இந்த டெவில் கார்டு மூலயமா யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜாக இருக்குது. அண்ட் இந்த பேஜ் ஆஃப் வான்ஸ் பார்த்தோம் அப்படின்னா அவங்க வந்து ஒரு இம்மெச்சூர் டிசிஷன் எடுத்திருக்காங்க. ஓகே, ஒரு எமோஷ்னலி ஒரு இம்பல்சிவான ஒரு டிசிஷன் இது. உங்களை விட்டு போகணும், ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணணுங்கிறது எமோஷ்னலி ஒரு இம்பல்சிவ் டிசிஷன். ஓகே, அவங்க மனசு வந்து உங்களை விட்டு போகலை. ஓகே, உங்களை விட்டு மொத்தமாலாம் போகலை. ஆனால் ஒரு ஈகோ, ஒரு ஆங்கர், ஒரு பொசசிவ்னஸ், டொமினேஷன், ஒரு பயம், இது எல்லாமே அவங்கள இப்படி ஒரு டிசிஷன் எடுக்க வச்சிருக்கு. உங்களை விட்டு போகணுங்கிறதுக்காக அவங்க உங்கள் நம்பரை பிளாக் பண்ணல, உங்ககிட்டேருந்து டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணலை. அவங்களுக்குள்ளே இருக்கிற பயம் இதுதான் வந்து உங்கள் நம்பரை பிளாக் பண்ண வச்சிருக்குங்கிறது இந்த கார்டு மூலயமா தெரியுது. ஓகே, அவங்களோட கரண்ட் எனர்ஜி இப்போ என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அடுத்து வீல் ஆஃப் ஃபார்ச்சூன் கார்டு மூலயமா அவங்களோட கரண்ட் எனர்ஜி தெரியுது. ஸோ வந்து அவங்களோட வாழ்க்கையில் வந்து சில கார்மிக் சேஞ்சஸ்லாம் இப்போ நடந்துகிட்ருக்கு. ஓகே, அவங்க வந்து இப்போ ஒரு ரியலைசேஷன் பீரியடில் இருக்காங்க. நான் பிளாக் பண்ணிட்டேன், ஆனால் உண்மையிலேயே இந்த பிளாக் பண்ணதால் எனக்கு என்ன கிடச்சிது, என்ன லாபம், எனக்கு என்ன நல்லது நடந்துச்சு அப்படின்ற ஒரு ஒரு குட் அந்த ஒரு குற்ற உணர்ச்சி அவங்களுக்கு ஸ்லோவாக வர ஆரம்பிச்சிருக்கு. ஓகே, ஸோ யூனிவர்ஸ் வந்து அவங்கள திரும்பவும் ஒரு இன்ட்ரோஸ்பெக்ஷன், ஒரு சுய பரிசோதனை செய்ய வைக்கிது. ஓகேங்களா? நமக்கு பாட்டம் ஆஃப் the deck வந்து நம்ம ஹெர்மிட் தான் பார்த்துருந்தோம், ஹெர்மிட் கார்டு தான் வந்து வந்திருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக உங்கள் பர்சன் வந்து அந்த இன்ட்ரோஸ்பெக்ஷன் பீரியடில் இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு வந்து ஒரு ரியலைசேஷன் பீரியட் போயிட்டுருக்கு. ஓகே, நம்ம என்ன பண்ணிட்டோம், நம்ம வந்து நம்பரை பிளாக் பண்ணி டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணதால் எல்லாமே சரியாயிடுச்சா? இல்லையே, இப்போவும் அதுக்கு முன்னாடியை விட இப்போ இன்னும் அதிகமாக அன்பும் அதிகமாகிடுச்சு. என்ன பண்ணுறாங்க என்ன பண்ணுறாங்கன்னு எப்போவுமே நம்ம அவங்கள பற்றி தானே யோசிச்சுட்ருக்கோம் அப்படின்னு சொல்லி ரியலைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களை வந்து உங்ககிட்டேருந்து டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணணும், over possessive, over affection, over care, இது எல்லாமே பேக் ஃபயர் ஆகுது. அதனால் உங்கள் நம்பரை பிளாக் பண்ணிட்டாங்க. பிளாக் பண்ணதுக்கு அப்புறம் ரியலைஸ் பண்ணுறாங்க, இப்போது பிளாக் பண்ணதால் இப்போ என்ன நடந்துருச்சு, என்னால் வந்து அவங்கள நினைக்காம இருக்க முடியல, அவங்கக்கிட்ட பேசாமல் இருக்க முடியல, நான் இன்னுமே வந்து ரொம்ப டிப்ரெஷன் ஸ்ட்ரெஸ்க்குள்ளே தான் போகிறேன், அவங்கள பிரிஞ்சதால் பேச முடியலை பேச முடியலை அதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, எதுக்காக இப்போ நான் பிளாக் பண்ணி என்னத்தை வாரி கட்டிக்கிட்டேன் அப்படின்ற ஒரு ரியலைசேஷனுக்கு போகிறாங்க. ஒரு கில்ட்டு, அந்த கில்ட் ஃபீல் வந்துருச்சு அவங்களுக்கு. ஸோ இந்த டெவில் கார்டுமே சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அவங்களுக்கு வந்து ஒரு ஈகோ அண்ட் பயம் இது எல்லாமே இருக்குங்கிறதும் தெரியுது. இந்த ஓவர் பொசசிவானா இந்த ரிலேஷன்ஷிப்பே கட் ஆகிடுமோ, உங்களை மொத்தமாக இழந்துருவோமோ அப்படின்ற பயம் இருக்குது. அதே சமயத்தில் நம்பரை இப்போ அன்பிளாக் பண்ணவும் முடியலை. அவ்வளோ ஈகோ, அப்படி பெரிய ஆள் மாதிரி பெருசாக பேசிட்டு பிளாக் பண்ணமே, இப்போ எப்படி சடனாக அன்பிளாக் பண்ணுறதுன்ற ஒரு ஈகோ அண்ட் ப்ரைடு அதெல்லாமும் இருக்குது. ஒரு ஒரு பக்கம் என்னத்தை இப்போ பிளாக் பண்ணி வாரி கட்டிக்கிட்டோன்ற ஃபீல், இன்னொரு பக்கம் எப்படி அன்பிளாக் பண்ணுறது அசிங்கமாக இருக்குமே அப்படின்ற அந்த ஒரு தாட்டும் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதனாலேயே அவங்க கொஞ்சம் அன்பிளாக் பண்ணுறதுக்கு யோசிக்கிறாங்க. யூனிவர்ஸ் வந்து அவங்கள ஒரு இன்ட்ரோஸ்பெக்ஷன் பீரியடில் கொண்டு போய் வச்சுருக்காங்க. ஓகே, அந்த ஹெர்மிட் கார்டு மாதிரி இந்த வீல் ஆஃப் ஃபார்ச்சூன் சொல்கிறது உன் அவங்கள ரியலைஸ் பண்ண வைக்கிறாங்க. நம்ம பண்ணது சரியாக தப்பான்னு உங்கள் பர்சன் இப்போ யோசிச்சுட்ருக்காங்க, ரியலைஸ் பண்ணுறாங்க. அண்டு திரும்ப உங்கள் பர்சன் எப்போ வந்து உங்களோட நம்பரை வந்து அன்பிளாக் பண்ணுவாங்க, எப்போ அவங்க அன்பிளாக் பண்ணுவாங்களா எப்போ அப்படிங்கிற கேள்விக்கான பதில் தான் இந்த சேரியட் அண்ட் ஜஸ்டிஸ். ஓகே, அவங்க கண்டிப்பாக உங்களை அன்பிளாக் பண்ண போகிறாங்க. ஓகே, ஒரு ஆனால் இது வந்து ஒரு இம்பல்சிவ் டிசிஷனாக இல்லை, இது ஒரு ஸ்டெடியான டிசிஷனாக தான் இருக்கும். ஓகே, கண்டிப்பாக உங்கள் பர்சன் உங்களை காண்டாக்ட் பண்ண போகிறாங்க, உங்ககிட்ட வர போகிறாங்க, உங்கள் நம்பர் அன்பிளாக் பண்ண போகிறாங்க. ஆனால் ஃபஸ்ட்டு அவங்களுக்கு வந்து மைண்டில் ஒரு பேலன்ஸ் வேணும். ஓகேவா? ஒரு பேலன்ஸ் வரணும் அண்ட் ஒரு கிளாரிட்டி வந்த பிறகு தான் அவங்க ஆக்ஷனில் இறங்குவாங்க. அந்த இந்த ஜஸ்டிஸ் கார்டு சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தா, உங்களுக்கு ஒரு ஃபேர் அவுட்கம் வரப்போகுது. ஓகேவா? ஒரு திடீர்னு அவங்களே அவ்வளோ அஃபெக்ஷனாக இருந்தாங்க, அவங்களே அன்பிளாக் பண்ணிட்டு போயிட்டாங்க தேவையில்லாமல் அப்படின்னு இவ்வளோ நாள் நீங்கள் வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்க. ஸோ உங்களுக்கு நீதி கிடைக்க போகுது, உங்கள் வருத்தத்துக்கு யூனிவர்ஸ் முற்றுப்புள்ளி வைக்க போகிறாங்க. ஓகேவா? ஸோ எப்போ அன்பிளாக் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு டைமிங் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா ஒரு செவன் டேஸ்லேருந்து த்ரீ வீக்ஸ் வச்சுக்கலாம். ஓகே, அதுக்குள்ளே அவங்க எய்தர் சோஷியல் மீடியா ஒரு டைரக்ட் நம்பரில் அன்பிளாக் பண்ணுறதுக்கான சான்சஸ் ஆர் மோர். ஓகே, அதுக்கப்புறமா ஸ்லோ பட் ஸ்டெடி கம்யூனிகேஷன் கண்டிப்பாக ஆரம்பமாகும் அப்படிங்கிறது தான் இந்த கார்ட்ஸ் மூலயமா ஸ்பிரிட்ஸ் நமக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களோட இன்னர் ரியலைசேஷன், ஹிடன் ஃபீலிங்ஸ் இது மூலயமா என்ன அப்படின்னா, உங்களை பிளாக் பண்ணினா உங்களை மறக்க முடியாது அப்படிங்கிறத அவங்க ரியலைஸ் பண்ணிட்டாங்க. ஓகே, பிளாக் பண்ணதுக்கப்புறமா தான் உங்களை பற்றின தாட் வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சு. ஸோ உங்களை பிளாக் பண்ணிட்டா உங்களை மறக்க முடியாது, உங்ககிட்டேருந்து விலகி போயிட முடியாது, டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ண முடியாது அப்படிங்கிறத ரியலைஸ் பண்ணிட்டாங்க. பிளாக் பண்ண பிறகு தான் தாட் அதிகமாகிடுச்சு. உங்களை பற்றின நினைவுகள் அவங்கள ரொம்பவே அவங்கள வந்து பிளாக் பண்ணுற அளவுக்கு ஆயிடுச்சு. அவங்க மென்டலி அவங்களுக்குள்ள பிளாக்கேஜஸ் வர மாதிரி உங்களை பிளாக் பண்ணதுக்கப்புறம் அவங்களால எந்த மூமெண்ட்ஸுமே பண்ண முடியல, அந்த மாதிரியான ஒரு எனர்ஜியில் இருக்காங்க. ஸோ அன்பிளாக் பண்ணினா நீங்கள் திரும்ப ஹர்ட் ஆகிடுவீங்களா அப்படின்ற ஒரு சந்தேகமும் இருக்குது. ஸோ அவங்களோட என்ன ரியலைசேஷன் இப்போ என்ன அப்படின்னா, பிளாக் பண்ணிட்டா உங்களை விட்டு விலக முடியாது, உங்களை மறக்க முடியாது. அன்பிளாக் பண்ணினா திரும்பவும் நீங்கள் ஹர்ட் ஆகிடுவீங்களோ அப்படின்ற ஒரு பயமும் இருக்குது. ஸோ அவங்க கில்ட் அண்ட் ஹெசிடேஷனில் இருக்காங்க. ஓகேவா? ஒரு குற்ற உணர்ச்சி அண்ட் தயக்கம் இதில் தான் இருக்காங்க. Wheel of fortune and justice சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, யூனிவர்ஸ் வந்து இது சரியான ஒரு டைமிங்கில் சரி பண்ணிடுவாங்க. ஓகே, இந்த ரெண்டு கார்டு மூலயமாவும் சொல்கிறது என்னென்னா, உங்களுக்கு ஒரு ஒரு சரியான டைமிங்கில் இந்த ரிலேஷன்ஷிப்பில் உள்ள இஷ்யூஸ் எல்லாமே ஸ்டார்ட் ஆகும். உங்கள் நம்பரை அவங்க அன்பிளாக் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஃபைனலாக இந்த ஃபைவ் கார்ட்ஸ் மூலியம் ஸ்பிரிட் சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பிளாக் அப்படிங்கிறது இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒரு பாஸ் தான். ஓகேவா? ஒரு கன்க்ளூஷன் இல்லை, இந்த ரிலேஷன்ஷிப் எண்டப் ஆகலை. அவங்க இன்னுமே உங்களை நினைக்கிறாங்க, உங்களை மிஸ் பண்ணுறாங்க. அவங்களோட கர்மா சைக்கிள் முடிஞ்சதுமே ரெண்டு பேருக்குள்ளேயும் திரும்பவும் ஒரு கம்யூனிகேஷன் ஓப்பன் ஆகும். ஓகே, நீங்கள் காமாக இருங்க, செல்ஃப் லவ்வில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அவங்க திரும்ப வரும்போது அது வந்து நேர்மையான ஒரு எனர்ஜியாக இருக்கும். ஓகேவா? அவங்க திரும்பவும் ஒரு உங்ககிட்ட கனெக்ட் ஆகுறாங்க, உங்களை அன்பிளாக் பண்ணுறாங்கன்னா அது ஒரு ஸ்டெடி டிசிஷனாக இருக்கும், இம்பல்சிவ் டிசிஷனாக இருக்காது அப்படிங்கிறத இந்த கார்ட்ஸ் மூலிமா. ஏன்னா இப்போ வந்து ஜஸ்டிஸ் கார்டு வந்திருக்கிறதுனால அவங்க நிறைய அடிபட்டுட்டு இருக்காங்க, மனசு முழுக்க வலி வேதனை, அந்த கர்மாவை ஃபேஸ் பண்ணிகிட்ருக்காங்க, உங்களை மிஸ் பண்ணுறாங்க, ரொம்ப ஒரு வலி வேதனையில் தான் இருக்காங்க, சந்தோஷமாக இல்லை அவங்க. நிச்சயமாக உங்கள் நம்பரை பிளாக் பண்ணிவிட்டு அவங்க சந்தோஷமாக இல்லைங்கிறது இந்த கார்டு மூலிமா தெரியுது. பட் அவங்க திரும்ப வரும்போது நீங்கள் அவங்கள எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க, இந்த ரிலேஷன்ஷிப்பை ஃபர்தராக கொண்டு போக போ எப்படி போக போகிறீங்கிறது எல்லாமே it's up to you, உங்கள் கையில் தான் இருக்குது. ஓகே, இந்த ரீடிங் எல் இதுதான் யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கிற மெசேஜ். கண்டிப்பாக அவங்க வரப்போகிறாங்க. ஓகே, இந்த ரீடிங் எல்லாருக்கும் ரீசனேட் ஆகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. உங்களுக்கு ரீசனேட் ஆச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். ரீசனேட் ஆகலை அப்படின்னா இது உங்களுக்கான ரீடிங் இல்லை. ஓகே, இதுதான் இந்த பைல் நம்பர் ஒன் மூலியமாக யூனிவர்ஸ் சொல்லியிருக்கிற மெசேஜாக இருக்குது. அண்ட் இப்போ நான் பைல் நம்பர் டூ வந்து ரிவீல் பண்ணுறேன். ஓகே, பைல் நம்பர் டூ நீங்கள் செலக்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா ஸ்பிரிட்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். உங்கள் பர்சன் உங்களை ஏன் பிளாக் பண்ணாங்க அப்படிங்கிறத கேட்கலாம். சொல்லுங்கள் ஸ்பிரிட்ஸ், நம்ம கலெக்டிவ்ஸோட பர்சன் அவங்கள ஏன் பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க, எப்போ அன்பிளாக் பண்ணுவாங்க சொல்லுங்கள் ஸ்பிரிட்ஸ். நம்ம கலெக்டிவ்ஸோட பர்சன் அவங்கள ஏன் பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க, எப்போ அன்பிளாக் பண்ணுவாங்க? ம் Okay, Four of Wands, the Devil, the Moon, இந்த மூணு கார்டு ஃபஸ்ட்டே நமக்கு ஜம்ப் ஆயிடுச்சு. அண்ட் அடுத்து நம்ம எடுத்த ரெண்டு card Ace of Cups and Six of Pentacles. Okay, bottom of the deck Ten of Cups. Alright, இப்போ இந்த கார்ட்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படிங்கிறத இப்போ டீட்டெயில்டாக பார்ப்போம். Okay okay pile number two choose பண்ண கலெக்டிவ்ஸ்க்கான ரீடிங் இது. நம்ம ஸ்பிரிட்ஸ் கிட்ட கேட்டிருந்தோம், உங்கள் பர்சன் ஏன் உங்கள் நம்பரை பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க, எப்போ அன்பிளாக் பண்ணுவாங்கன்னு. ஃபைவ் கார்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. Four of Wands, Devil, the Moon, Ace of Cups and Six of Pentacles. Devil card அங்கேயும் வந்திருந்தது, இங்கேயும் வந்திருக்கு. ஓகே, ஸோ இப்போ வந்து நம்ம இந்த கார்ட்ஸ்க்கான ரீடிங் என்ன அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்க்கலாம். இது மூலயமா ஸ்பிரிட்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் இப்போது. ஓகே, ஃபஸ்ட்டு வந்து உங்கள் பர்சன் ஏன் வந்து உங்கள் நம்பரை பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க, அதை வந்து இந்த இந்த ரெண்டு கார்டு மூலயமா எடுத்துப்போம் நம்ம. The Moon, the Devil. Okay, அவங்களுக்கு வந்து உங்களை பற்றின ஃபீலிங்ஸ் அந்த ஃபஸ்ட்டு பைல் ஒன்னில் எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் இதுலேயும் உங்களை பற்றின ஃபீலிங்ஸ் வந்து ரொம்ப தீவிரமாக இருக்குது. ஓகேவா? ஆனால் அந்த தீவிரம் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பயத்தையும் ஒரு குழப்பத்தையும் கொடுக்குது. ஓகே, உங்கள் பர்சன் உங்கள் மேலே ரொம்ப டீப் லவ்வில் இருக்காங்க. அவங்களோட ஃபீலிங்ஸ் அண்ட் எமோஷன்ஸ் எல்லாமே ரொம்ப டீப்பாக இருக்குது. அதனால் ஒரு பயம் அண்ட் ஒரு குழப்பம், இது எதில் போய் முடியுமோ அப்படிங்கிற பயம் இருக்குது. ஓகேவா? நான் எவ்வளோ தான் அவங்கள லவ் பண்ணாலும் என்னை நான் வந்து ஹேண்டில் பண்ண முடியுமா அவங்கள அப்படின்ற ஒரு குழப்பம் அவங்களுக்குள்ளே வந்துடுச்சு. அவங்க மனசு வந்து முழுக்க முழுக்க கன்ஃபியூஷனில் இருக்குது. ஓகே, அதே மாதிரி இன்செக்யூரிட்டியாகவும் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இந்த டெவில் கார்டு சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க வந்து அப்சசிவ் அட்டாச்மெண்ட்டில் இருக்காங்க. ஓகே, அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு தான் பிளாக் பண்ணிவிட்டு அவங்கள வந்து கண்ட்ரோல் பண்ணிக்க முயற்சி பண்ணுறாங்க. ஓகே, ஃபஸ்ட்டு பைல் ஒன்றில் நம்ம என்ன பார்த்தோமோ அதே மாதிரி தான் அவங்க வந்து obsessive attachment, over attachment, over attachment and அட்ராக்ஷனில் இருக்காங்க. ஸோ அது வந்து நல்லதுக்கு இல்லைன்னு அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. அதனால் உங்களை பிளாக் பண்ணிவிட்டு அவங்களோட செல்ஃப் கண்ட்ரோலை அவங்க டெஸ்ட் பண்ணுறாங்க. ஓகேவா? ஆனால் உண்மையிலேயே அவங்க வந்து உங்களை விட்டு விலகிறதுக்காக இதை அவங்க ட்ரை பண்ணலை. ஒரு டிஸ்டன்ஸ் வரட்டும், ஒரு அளவோடு வச்சுக்கணும் அப்படின்ற ஒரு தாட். நிறைய குழப்பம் இருக்குது. இந்த ரிலேஷன்ஷிப் வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு போகுமா அப்படிங்கிற குழப்பம்லாம் உங்கள் பர்சனுக்கு இருக்குது. அதனாலேயே அவங்க வந்து அவங்கள கண்ட்ரோல் பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஒரு இல்யூஷனில் இருக்காங்க. அவங்க உங்களை சுத்தமாக பிரேக்கப் பண்ணிக்கிட்டு உங்களை விட்டு செப்பரேஷன் ஆகணும் அப்படின்ற தாட் இல்லை. உங்களை விட்டு விலக வேண்டியதில்லை. அவங்கள கண்ட்ரோல் பண்ணிக்கிறாங்க, அவ்வளோதான். ஓகே, அடுத்து பார்த்தோன்னா அவங்களோட கரண்ட் ஃபீலிங்ஸ் என்ன அப்படின்னு பார்ப்போம். அவங்களோட கரண்ட் ஃபீலிங்ஸை வந்து இந்த Four of Wands and Ace of Cups மூலயமா நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
அவங்க வந்து உங்களை ஒரு ஹோம் எனர்ஜி மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. ஓகேவா? நீங்கள் தான் அவங்களோட கம்ஃபர்ட் ஜோன், நீங்கள் தான் அவங்களோட செலிப்ரேஷன். இந்த மாதிரி எனர்ஜி எல்லாமே உங்ககிட்ட தான் உங்களுக்கு வருது. ஓகே, உங்களோட பாண்ட் வந்து அவங்களுக்கு ரொம்ப ஒரு ஸ்பெஷல். நீங்கள் வந்து அவங்க லைஃப்பில் வந்து ரொம்பவே ஒரு ஸ்பெஷல் பர்சனாக இருக்கீங்க. அவங்க மனசுக்குள்ளே உங்களை வந்து நினச்சிக்கிட்டே இருக்காங்க. ஓகே, உங்கள் நம்பரை பிளாக் பண்ணாலுமே அவங்க மனசுக்குள்ளே வந்து உங்களை நினச்சிக்கிட்டே இருக்காங்கங்கிறது இந்த கார்டு மூலயமா தெளிவாக தெரியுது. ஓகேவா? உங்களை வந்து டிஸ்ட ரெண்டுத்துலேயுமே ஆல்மோஸ்ட் சேம் எனர்ஜி தான். அவங்களுமே கண்ட்ரோல் பண்ணிக்கணுங்கிறதுக்காக தான் உங்களை பிளாக் பண்ணாங்க. இவ் இங்கேயுமே பைல் நம்பர் டூ சூஸ் பண்ணியிருக்கிற இடத்துலையும் அதுதான். பிளாக் பண்ணாலுமே உங்களை பற்றின திங்கிங்கில் தான் இருக்காங்க. உங்களை பற்றின தாட் தான் அவங்களுக்கு அதிகமாக இருக்குது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஏஸ் ஆஃப் கப்ஸ். அவங்களுக்கு இன்னுமே உங்கள் மேலே ஒரு பியூர் லவ் இருக்குது. ஓகே, அதில் எந்த குறையும் சொல்லவே முடியாது. ஆனால் அந்த லவ்வை வந்து வெளிப்படுத்த முடியாத அளவுக்கு ஒரு கில்ட் அண்ட் கன்ஃபியூஷனில் இருக்காங்க. ஓகேவா? அதுதான் இந்த ஏஸ் ஆஃப் கப்ஸ் மூலயமா நமக்கு தெரிய வருது. அவங்களால அவங்க மனசில் இருக்கிற காதலை வந்து முழுசாக அவங்கக்கிட்ட வெளிப்படுத்த முடியலை. சரிங்களா? அதுதான் இந்த இந்த ப்ராப்ளம்ஸ் அது எல்லாத்துக்குமே காரணம். அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அவங்க உங்களை எவ்வளோ லவ் பண்ணுறாங்களோ அதுக்கு அந்த அளவுக்கு நீங்கள் லவ் பண்ணலை அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓகேவா? நம்ம தான் இவ்வளோ ட்ரூ ட்ரூவாக லவ் பண்ணுறோம், இவ்வளோ ஓவர் அஃபெக்ஷன் வச்சுருக்கோம், நம்ம பர்சனுக்கு நம்ம மேலே அந்த அளவுக்கு லவ் இல்லை, இந்த ரிலேஷன்ஷிப் என்ன ஆகும், நம்மளை விட்டு போயிடுவாங்களா, ஏமாற்றிடுவாங்களா அப்படின்ற மாதிரியான குழப்பங்கள், சந்தேகங்கள் எல்லாமே இருக்குது. ஸோ அதனாலேயே வந்து அவங்களால அவங்களோட காதலை முழுசாக வெளிப்படுத்த முடியலை. ஓகேங்களா? ஸோ அடுத்து அவங்க எப்போ உங்களை அன்பிளாக் பண்ணுவாங்க அப்படின்னு பார்க்கலாம். Okay, six of pentacles and இந்த ஃபோர் ஆஃப் வான்ஸ். ஓகே, இந்த கார்ட்ஸை வச்சு பார்க்கும்போது அவங்க வந்து திரும்பவும் உங்ககிட்ட பேலன்ஸ் ஆகணும். கிவ் அண்ட் டேக் எனர்ஜியில் தான் அவங்க திரும்புவாங்க. அதாவது நான் வந்து அவங்கக்கிட்ட பேசணும், அதை வந்து ஒரு பேலன்ஸ்டாக இருக்கணும். அது நம்ம ஓவர் அட்ராக்ஷனில் இருக்கக்கூடாது. அவங்க எந்த அளவுக்கு பேசுகிற, நீங்கள் எப்படி நடந்துக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்களும் நடந்துக்கணுங்கிற டிசிஷனோடு தான் வருவாங்க. ஓகே, ஒரு கிவ் அண்ட் டேக் இருக்கணும், ஒரு ரெசிப்ரிகேஷன் இருக்கணும் இந்த ரிலேஷன்ஷிப்பில் அப்படிங்கிறதுல அவங்க தீர்மானமாக இருப்பாங்க. ஓகே, அவங்களுக்கு இப்போ வரைக்கும் அவங்க மனசில் என்ன இருக்குது அப்படின்னா, நம்ம தான் இவ்வளோ அதிகமாக லவ் பண்ணுறோம், நம்ம பர்சனுக்கு நம்ம மேலே அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, விட்டுட்டு போயிட்டா என்ன பண்ணுறதுங்கிற டவுட் இருக்குது. ஓகே, ஸோ அதனால் இப்போ இப்போ என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, நம்ம திரும்பி இந்த ரிலேஷன்ஷிப்பை ரீகன்சில் பண்ணும்போது நம்ம பேலன்ஸ்டாக இருக்கணும். அவங்கக்கிட்ட வந்து அவங்க எப்படி பேசுகிறாங்களோ அதே மாதிரி தான் பேசணும். ஈக்குவல் கிவ் அண்ட் டேக் இருக்கணும் அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் இருக்காங்க. அப்படி தான் அவங்களுக்கு தோணும். ஸோ அவங்க வந்து உங்களை அன்பிளாக் பண்ணுறதுங்கிறது வந்து ஒரு ஒரு பாசிட்டிவ் ஷிஃப்ட் தான். ஓகேவா? டைமிங் வைஸ் பார்க்கும்போது டூ டு ஃபோர் வீக்ஸ்க்குள்ளே அவங்க either WhatsApp or social media அந்த மாதிரி அன்பிளாக் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அன்பிளாக் பண்ணிவிட்டு கேஷுவலாக ஒரு மெசேஜ் வரும், இன்டைரக்ட் ரீச் அவுட் பண்ணுவாங்க. ஓகே, அதை வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் உங்கள் பர்சன் கிட்டேருந்து. ஸோ இந்த கார்ட்ஸ் மூலயமா அவங்களோட ஹிடன் ஃபீலிங்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அவங்க கூட நான் இருக்கணும், ஆனால் அவங்க வந்து இப்போ நான் அன்பிளாக் பண்ணி பிளாக் பண்ணிவிட்டு திரும்ப அன்பிளாக் பண்ணிவிட்டு போனால் என்ன நம்புவாங்களா அப்படின்னு சொல்லி ஒரு சந்தேகம் இருக்குது. அவங்களுக்கு வந்து உங்களை இழந்துட்டோன்ற ஒரு ஃபீலும் இருக்குது. ஓவர் பொசசிவ் அந்த அந்த பிரச்சனை சந்தேகம்லாம் வந்திருக்கு, சந்தேகங்களாலலாம் பிரச்சனை வந்திருக்கு. அதனால் திரும்பவும் ஒரு பெரிய ப்ராப்ளம் வந்து தான் இப்போ வந்து அன்பிளாக் பிளாக் வரைக்கும் போயிருக்கு. உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் பயங்கர ஆர்கியூமெண்ட்லாம் நடந்திருக்கு. உங்கள் பர்சன் உங்களை சந்தேகப்பட்டு நிறைய பேசியிருக்காங்க, நீங்களும் அதுக்கு ரியாக்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ இப்போ வந்து அன்பிளாக் பண்ணிவிட்டு திரும்ப உங்ககிட்ட வந்தால் நீங்கள் அக்செப்ட் பண்ணிப்பீங்களா மாட்டிங்களா, அந்த டவுட் இருக்குது. அக்செப்ட் பண்ண மாட்டிங்களோ அப்படின்ற ஒரு பயம் இருக்குது. உங்களை மிஸ் பண்ணிட்டோம், உங்களை இழந்துட்டோம் அப்படின்ற ஒரு ஃபீலிங் உங்கள் பர்சன் கிட்டே இருக்குது. அதுதான் வந்து அவங்கள வந்து அந்த அன்பிளாக் ஆக்ஷனை ஸ்லோ பண்ணுறது. ஓகேவா? அவங்க பண்ணின அந்த தவறுகள், அவங்க உங்களை சந்தேகப்பட்டு அப்படிலாம் பேசியிருக்கக்கூடாதுன்னு இப்போ வருத்தப்படுறாங்க. அந்த பேச்சுகள், அந்த வார்த்தைகள் அதெல்லாம் தான் உங்களை மாற்றி இருக்குமோ அப்படின்னு அவங்க வந்து கொஞ்சம் பயப்படுறாங்க. கொஞ்சம் இல்லை, ரொம்பவே பயப்படுறாங்க. அதனால தான் அன்பிளாக் பண்ண யோசிக்கிறாங்க அப்படிங்கிறதான் இந்த கார்ட்ஸ் மூலயமா நமக்கு ஒரு ஹிடன் ஃபீலிங்ஸாக தெரிய வருது. ஓகே, ஃபைனல் மெசேஜ் இது மூலயமா ஸ்பிரிட் சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அவங்க வந்து உங்களை பிளாக் பண்ணது வந்து உங்கள் கூட டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறதுக்கெலாம் இல்லை, அவங்கள ஹீல் பண்ணிக்கிறதுக்கு தான். ரொம்ப ஓவராக போயிட்டோம் நம்ம, இது நல்லதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி அவங்களே அவங்க ஹீல் பண்ணுறாங்க. நிறைய பேசிட்டாங்க உங்களை. ஸோ அதுக்காக அவங்க வந்து அவங்கள ஹீல் பண்ணிக்கிறதுக்காக உங்கள் நம்பரை பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ வந்து அவங்களுக்கு அந்த லவ் வந்து நல்லாவே புரிஞ்சிருச்சு. ஓகே, ஒரு ஒரு நேர்மையாக ஒரு ஹானஸ்டான ஒரு எனர்ஜியில் உங்களை திரும்பவும் உங்கள் பர்சன் காண்டாக்ட் பண்ணுவாங்க, கம்யூனிகேட் பண்ணுவாங்க. ஓகேவா? இந்த Ace of Cups and Four of Wands இந்த கார்ட் சொல்கிறது என்னென்னா, இது வந்து reunion and love restart combo. Okay, so அது அதனால் கண்டிப்பாக உங்கள் பர்சன் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. அவங்க திரும்பி வரும்போது அந்த காதல் வந்து உண்மையான காதலாக இருக்கும், முழுக்க உங்களை புரிஞ்சுக்கிட்ட ஒரு பர்சனாக வருவாங்க. பட் இதுக்கு முன்னாடி அவங்க பேசின பேச்சு அதிலேருந்து நீங்களும் ஹீல் ஆகணும். ஓகேவா? நீங்கள் ஹீல் ஆகி அவங்கள இதுக்கப்புறம் அக்செப்ட் பண்ணிக்கலாமா, இப்படியெல்லாம் பேசிட்டாங்களே, இதுக்கப்புறம் அவங்கள அக்செப்ட் பண்ணிக்கிட்டால் லைஃப் நல்லா இருக்குமா அப்படிங்கிறத நீங்கள் தான் யோசித்து முடிவெடுக்கணும். ஓகே, இந்த பைல் நம்பர் டூ சூஸ் பண்ணவங்களுக்கு ஸ்பிரிட்ஸ் கொடுத்துருக்கிற மெசேஜ் இதுதான். இந்த ரீடிங் உங்களுக்கு ரீசனேட் ஆச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா இது உங்களுக்கான ரீடிங் இல்லை. எந்த ரீடிங்லேயும் உங்களை ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி ஃபிட் பண்ணிக்காதீங்க. ஓகே, உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒரு டூ கார்ட்ஸ் பார்த்ததுமே தெரிஞ்சிடும் இது நமக்கான ரீடிங்காக இல்லையா அப்படின்னு. ஸோ உங்களுக்கான ரீடிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். ஓகே, இந்த ரீடிங் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களும் யூஸ் பண்ணுற மாதிரி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Sunshine tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.